பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கிற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. இப்போ நிறைய விவசாயிகள் வந்து நெல் நடவு பண்ணுறாங்க, ஒத்த நாற்று வரிசை நடவில் பண்ணுறாங்க. அப்படி பண்ணுறவங்க ஒரு தவறுதலான புரிதலை வச்சுருக்காங்க. நம்ம ஒத்த நாற்று போட்டு வரிசை நடவு பண்ணிட்டாவே நம்மளுக்கு விளைச்சல் அதிகமாயிரும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அது தவறான முறை. உங்களுக்கு வரிசை நடவு நட்டு கோணா விடுற காட்டுக்குள்ளே போட்டு ஒரு 3 டைம் ஓட்டி விட்டால் மட்டும்தான் உங்களுக்கு விளைச்சல் அதிகரிக்கும். எதனால் உங்களுக்கு விளைச்சல் அதிகரிக்குது அப்படின்னா, இந்த நெல்லுக்கு பக்கத்தில் இருக்கிற வேர்களை எல்லாம் பிடிச்சி பிடிச்சி அத்து விட்டுரும். அப்படி வேர்கள் அத்துப்படும் போது உங்களுக்கு புது வேர்கள், பக்க வேர்கள் வர ஆரம்பிக்கும். அது மூலிமா தூர் கட்டுறது அதிகமாக ஆகும். முதல் பெனிஃபிட்ஸ், வேர்கள் அத்து விடும், தூர் கட்டுறது அதிகமாக இருக்கும் முதல்ல. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இப்படி கொஞ்சம் க்ளோஸ் வாங்க. இப்போ நம்ம வந்து இது வந்து லேசர் கட்டிங் பிளேடு தான் நம்ம போட்டிருக்கிறோம். எல் டைப் ஒரு சாய்வான முறையில் வச்சுருக்கோம். இது வந்து மண்ணுக்குள்ளே நீங்கள் ஓட்டும் போது இந்த டைரக்ஷனில் தான் ஓட ஆரம்பிக்கும். இப்போது களைகள் எல்லாம் இப்படி தான் இருக்கும். இந்த களைகளை பிடிச்சி மண்ணுக்குள்ளேயே மறுபடியும் மறுபடியும் அமுத்தி விட்டுரும், மண்ணுக்குள்ளே புதைய வச்சிரும் களைகளை. அப்போது களை செலவு வந்து நம்மளுக்கு குறைஞ்சிரும். உள்ளுக்குள்ளே போகிற பச்சையான களைகள் எல்லாம் அந்த தண்ணியிலேயே மக்கி மறுபடியும் அந்த நெல்லுக்கான உரமாகவும் மாறிக்கும். ரெண்டு பெனிஃபிட் சொல்கிறேன். ஒன்று வந்து வேற அத்து விடுறதுனால புதுசு புதுசாக பக்கத்தில் கிளப்பு வந்து வர ஆரம்பிக்கும். அது மூலிமா விளைச்சல் அதிகரிக்கும் ஒன்று. ரெண்டாவது, பக்கத்தில் இருக்கிற களைகளை எல்லாம் ஃபுல்லாகவே மண்ணுக்குள்ளே போட்டு புதைய வச்சுறதுனால அது ஒரு உரமாக மாறிக்கும். இப்படி பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு நல்ல விளைச்சல் வந்து கிடைக்கும். இப்போ இது எந்த டைமில் பண்ணணும் அப்படின்னா, நெல் வச்சதுக்கு அப்புறமா 12வது நாள் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து கோணா விடுற வந்து நேரு மேலங்கேலையும் அப்படியே ஃபுல்லாக ஓட்டி விடணும். அப்படி ஓட்டி விட்டிங்கன்னா அடுத்த 4வது நாள்லேயே பார்த்தீங்கன்னா நெல் பச்சை கட்டி வர ஆரம்பிச்சுக்கும். அடுத்து 12வது நாள் ஓட்டுறோம். அடுத்து 8 நாள் கழிச்சு மறுபடியும் 20வது நாள் ஓட்டுறோம். அப்போ அப்புறம் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு அதுலேருந்து ஒரு 3 நாள்லேயே தூர் கட்ட ஆரம்பிச்சுக்கும். ஃபஸ்ட்டு 12, அடுத்து 20, அடுத்து 28, 3 டைம் ஓட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல விளைச்சல் வந்து கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பொம்பளையால் இருந்தால் போதும், ஒரு ஏக்கராவுக்கு ஒரே நாளில் ஓட்டி முடிக்க முடியும். இது வந்து 6 இன்ச்சு அகலம் கொண்ட கோணாவீடர். இதனுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா 2200 ரூபா. மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலிமா தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம அனுப்பி வைக்கிறோம். கொரியர் சார்ஜு தனியாக இருக்கும். கீழே தெரிகிற ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு எங்களுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா போதும், நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். இந்த மாதிரி முறைகளை விவசாயத்தில் நீங்கள் கடைபிடிச்சு ஒரு நல்ல லாபத்தை எடுக்க வேணும் அப்படிங்கிறதா எங்களுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை. தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கை. நன்றி.